நீ உருள் பாண்டியாடி, உருள் பாண்டியாடி, ஊர் சுத்தியாடி, ஊர் சுற்றலாமாடி? கால் வலிக்க முடிடி பாப்பாவுக்கு. ஊர் சுற்றுவியா? ஏன்னா கால் வலிக்கும்டி ஊர் சுற்றினா. ம், என் தங்கம் ஊர் சுற்றிட்டு தான் வருவியா? ஏன் ஏன் நான் பெரிய மனுஷன் அப்படி தான் ஊர் சுற்றுவேங்கிறியா? ஓ, நீ மசாஜ் பண்ணுமா? சரி சரி சரி, சுற்று சுற்று, ஊர் சுற்றுப்பா. என்னப்பா உனக்கு கை கொடுக்குறியா அக்காவுக்கு? ஆ, நீ கொடுப்பப்பா ஆசையா. ஆனால் உன் நகத்தை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குதுப்பா. தம்பி, தங்க கம்பி, சொசு, ஊர் சுற்றுவியா? சுற்றுவியா? கை நான் கொடுக்க மாட்டேன், நீ வேணா கொடு, சரியா? ஆ, கொடுக்குறியா? கை கொடுக்குறியாடி? ஓ, எங்களை தொட்ட கைக்கு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுவீங்க, அப்படி தானே சொகுசு? யா சொகுசு, இப்படி மசாஜ் பண்ணணுமா சொகுசு? அதுக்கு தான் கை கேட்டியா? ஆ, அப்பு குட்டி, அப்புறம் தங்கம், அப்பனு அப்பனு. ஏன் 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 நான் கொடுக்க மாட்டேன்ப்பா கை. தங்க பிள்ளையாடி. பசி வந்துச்சடி பாப்பாவுக்கு? பசிக்குதான், பசிச்சு வேகுது. நீ ஒன்றும் ஐஸ் பண்ண வேண்டாம். வேகுது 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 வேகுது. அவ்வளோ பசியோடு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்தால் வேகலாமல. இப்போ மணி எத்தனை? காலைல 5:30க்கு வந்து. ம் ம் கொஞ்சல் நாயகா. ம், நடிப்பு தின்னோடனே அப்படி டிங்கு டக்கா டிங்கு டக்கான்ட்டு போவோம், அப்படி தானே? ஆ, ஃபேஸை காட்டுங்க சார், உங்கள் ஃபேஸை காட்டுங்க சார். இவன் தாங்க சார் அயோக்கிய பையன். சாப்பிட்டு முடிச்சு வேலை முடிஞ்சோடனே நம்மளை மதிக்க கூட மாட்டியான். சாப்பிட்டோன்னே மூஞ்சியில் கூட முழிக்காம ஓடுவியான். சோ சோ, நீ நல்லவன்டி, உடனே கோவம் வந்துடும் உனக்கு. நீ நல்லவன் தான், நல்லவன் தான். ஆட நல்லவனே, வேகுதுடா நல்லவனே. ஏன்னா வேகாமல் சாப்பிடக்கூடாது சாமி, வேக வச்சு தான் சாப்பிடணும், சரியா? ஆ, உருளு உருள் குட்டி, நீ உருண்டைனா உருள் குட்டின்னு தான் சொல்லுவேன். அதான் வர மறுபடியும் தான் உருள் இல்லை, அதனால் நீ உருள் குட்டி தான்.